இன்னைக்கு வந்து கேப்டனா? ஆஹா, தெரியாதையா?
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேன்,
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத ஏன் சோக சொன்னேனே, விழுந்த வேத முன்னால மாறமாச்சு,
என் சோகம் சொன்னேனே. பாற விழுந்த வேத தன்னால மரமாச்சு, சேரு இருந்த நிலம் பொன்னான வயலாச்சு. யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதா இது அண்ணாச்சி. பாடாத தெம்மாங்கு
பாடாத தெம்மாங்கு. ஓனோட பிறந்த நாளா?
என் முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல,
நாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட பண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை கல்லுப்பட்ட பட்டாட போல,
என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல. கண்ணீரும் இல்லாம பன்னீரும் இல்லாம தள்ளாடி நின்னேனே நான் தானே. தோளில் போட்டவன் ஏன் தாயி, என் சோக
என் சோக தீர்க்க வாதாயி.
ஏ சொந்தமும் இல்ல பந்தமும் இல்ல வந்ததை விட்டு நின்னேனே, என்னைக்கு நிம்மதி எங்கிட்ட வந்திடுமோ.
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே,
பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே. பாற விழுந்த வேத தன்னால மரமாச்சு, சேரு இருந்த நிலம் பொன்னான வயலாச்சு. யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதா அது அண்ணாச்சி.
பாடாத தெம்மாங்கு.
புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டேன், என் பொன்னான மகனை வாழ ஒரு பூவாரம் கேட்டேன். புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டேன், என் பொன்னான மகனை வாழ ஒரு பூவாரம் கேட்டேன். கையெடுத்து தந்தேனே
காவலுக்கு நின்னேனே
கண்ணீரும் ஏனம்மா பூமானே, சாமி கொடுக்கல குழந்த வரும் என்னால இருப்பது
அது நூறு மரம்.
ஏ சொந்தமும் இல்ல பந்தமும் இல்ல வந்ததை விட்டு நின்னேனே, என்னைக்கு நிம்மதி எங்கிட்ட வந்திடுமோ.
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே,
பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே. பாற விழுந்த வேத தன்னால மரமாச்சு, சிறு இருந்த நிலம் பொன்னால வயலாச்சு, யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதா அது அண்ணாச்சி, பாடாத தெம்மாங்கு.
மாலதாரமாச்சு.
அண்ணே, இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத தமிழர் தலைவன் அன்பு ஐயா கேப்டன் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவருக்காக இந்த பாடல்.
அண்ணே மறைந்தாலும் மறையாத கண்டிப்பா. அருமை அருமை.
அண்ணே, நான் யாரு?
ஓ யாரு?
வெள்ளச்சாமி நண்பர்
பிரபா.
அன்பு ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த நாள் ஒட்டி எனக்கு இந்த ஐம்பது ரூபா அன்பளிப்பு அளித்தார்கள்.
அருமை அண்ணார்.
ஆ
இங்கு சேதுபதியாக பின்பு தோழராக நடிக்கும் அருமை தம்பி எங்களுடைய பாசத்துக்குரிய ஆர் எஸ் பிரபா அவர்களும் கேப்டன் பிரபாகரன் அவர்களுடைய படத்தை அன்றைக்கு பிறந்ததுனாலே அவருக்கு பிரபாகரனே பேர் வச்சாங்க.
ஆமாங்க.
அதனால சுருக்கமாக பிரபுன்னு கூப்பிடுவோம். ஆனால் உண்மையாலுமே அவர் பேர் பிரபாகரன். அதனாலே
ஓ, அவர் இறந்துட்டா நான் இறக்கலையா?
அதனாலே ஒரு தீவிர ரசிகர் வேற. பார்க்கறதுக்கு ஒரு இது பார்த்தா அவர் மாதிரி தான் இருக்கும்.
அண்ணே, இந்த ஐம்பது ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த ஐம்பது ரூபா அன்பளிப்பு நாளை காலையில மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல முடியாதவர்களுக்கு உணவு வழங்கப்படும்.
அன்பளிப்பு ஆ சரி கண்டிப்பா அன்னதாகனம் கண்டிப்பா.
ம் அண்ணே, நான் ஒன்னா நம்பரு, இன்னொருத்தர் இருக்கான் ரெண்டாம் நம்பர்.
அண்ணே ஆ யார் அது? ஆ கண்ணுத்தூர் டவுன் பஸ்ஸா?
கண்ணத்து டவுன் பஸ்ஸா வருவான் பாருங்க.
அயலூர். ஐயோ
புது ரோட்டில தான் ஐயா.
நட்சத்திரத்தை பட்ட பகலில
சரி, நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும்
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட முட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காத நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? உன் வேதனை தீருமா? சரி சந்திரா.
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட முட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? உன் வேதனை தீருமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவும் முடியுமா? சூரியனோடு
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்க. ஏய் தள்ளிக்கு எனக்கு மெடிக்கல் கோர்ஸ். நான் பாடுறத நீ பாடுற, இல்லைன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து பாடுவேன்.
பாருடா. ஏய்
ஏய் அங்க பத்தியா இல்லடா, நான் பாடுறத வாங்கி பாட மாட்டேங்கிறாரு. ஃபர்ஸ்ட்ல இருந்து பாடு. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காத நெஞ்சங்களை தீர்க்கவும் முடியுமா? உன் வேதனை தீருமா? பாடு இப்ப பாடு.
பாடு.
ஐயா நான் பாடுறத பாடு, நீ யாரு பின்பாடு தானே?
இதுக்கு இதுக்கு இது இது பாட்டு இல்லை, இதுக்கு இது பாட்டு இல்லை.
எங்களோட நூறுரூவா எக்ஸ்ட்ரா தானே, என்னோட எக்ஸ்ட்ரா நூறுரூவா தானே எக்ஸ்ட்ரா தானே வாங்குற?
எப்படா கொடுத்திய? எப்படா கொடுத்திய?
எனக்குனாச்சும் ரெண்டு நூறு, உனக்கு ரெண்டு முந்நூறு.
எப்படா கொடுத்திய?
எப்படி வாங்கினதும் வாங்கினு இருக்க, உனக்கு கத்தையா கொடுத்தாலும் பத்தாது.
பத்தாதா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் நீங்க இந்த மாதிரிலாம் வாட்சினா மிருதங்கட்டை தூக்கிட்டு போயிருவேன்.
முடியாது, கிளம்புனே.
முடியாது.
தம்பி
எந்திரிச்சு போங்க.
ஆ
ஒரே ஒரு நிமிஷம்டா, கொஞ்சம் லைட்டா அங்க திரும்பு. டேய் நல்லா பாத்துங்க, சிப்பி பாரு, நாய் மாதிரியே கை மூஞ்சி.
குச்சி குச்சி குட்டி
நட்சத்திரம்
பாவாடை தாவணியில் பார்த்து உருவமா.
ஆம்பளை கல்லுக்கு சேலை கட்டினா கூட விட மாட்டாங்க. இவள ஊர் ஊரியா வா
எதுக்குடா?
உருவியா?
டேய் பார்த்த பருவமா.
பா பாபா உருவியா?
தம்பி எந்திரி, ரொம்ப நேரம் உட்காந்து குண்டியில மூளை வந்துடுறேன் எந்திரி.
ஆ இல்லை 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 பரவாயில்ல.
அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ண முடியாது, எந்திரி ஒழுங்கா.
ஆ
அண்ணே இவனுக்கு ஒரு மூணு லிட்டர் டீயை கொடுங்கண்ணே.
தண்ணி தண்ணி இல்லாத பால்.
உன் மைக்குக்கு போட,
என்ன கரெக்டா இருக்கும் உனக்கு.
எனக்கு இதுதான் சரியா வரும்.
ஏன் முத்துராசு, உனக்கு என்ன அடி மூலம் தள்ளி இருக்கா?
ஓய் ஏன்
இல்ல இத்தா தண்டி இருக்கே, அதுக்காக கேட்டேன்.
அதை வேற ஒன்றும் இல்லை, அவசரத்துக்கு தைச்சு அதை அப்படி தைச்சு விட்டேன் டெய்லர்.
யாரா தச்சு கொடுத்தா அந்த பாவாடை?
ஏ கபா அபா அபபா இதா நீதான்.
டேய் இந்த பாவாடை உனக்கு யார் தச்சா? ஆ என் பாவாடையை ஆட்டிய போட்டாயா? டேய் முத்துராசு, நல்லா இருக்கியா?
ஓய் நல்லா இருக்கனே.
நம்ம எங்க இருந்து வரோம்?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இருந்து சக்கம்பட்டியில இருந்து வரோம்டா.
டேய் எனக்கே ஒரு மாதிரியா இருக்குடா, அப்படி செய்யாதடா.
ஏன் யாராச்சும் பொம்பளை சண்டே வந்தா அப்படித்தான் பேசுங்க.
டேய் உள்ள இது போட்டிருக்கியா இல்லையடா?
ஏன்டா அந்தனடா.
ஓ இருக்கா? டேய் முத்து, நம்ம எங்க இருந்து வரோம்?
ஓய் சக்கம்பட்டில இருந்து அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் அரசப்பனை பார்க்க.
எங்க போனோம்? யார பார்க்க? ஏன் முழுசா என்னது அரசப்பன்
நீ செஞ்சு, நீ தான் கேட்ட. ஆமா அடிச்சு கிடக்காதியா, அடிச்சு கிடக்காதியா.
எங்கடா? டேய் முத்து, டே நண்பா, உன் குடும்பம் இங்க அலைஞ்சிச்சடா, காணாமடா.
ஓய் அவன் பாத்ரூம் போயிட்டான்.
உன்ட்ட சொல்லிட்டு தான் போனானா?
ஆ
அவனுக்கு இந்த பாவாடையை கட்டி விட்டா எப்படி இருக்கும்?
நல்லா பாவாடை கட்டிட்டு அப்படி தூக்கிட்டு தெரியும்டா.
டே முத்துராசு, அரச படம் பார்க்க போனோம்.
ஓய் பார்க்க போனோம்.
எதுக்கு பார்க்க போனோம்?
ஒயிலாடத்துக்கு அட்வான்ஸ் வாங்க.
அட்வான்ஸ் வாங்கணும்ல, எவ்வளோ வாங்கணும்?
வாங்கணும் வாங்கணும். ஆயிரத்தி நூற்றி ஒரு ரூபா.
வாங்கின காசெல்லாம் என்னது?
நாக்கோ டமாக்கா நாக்கில் சாராயத்தை போட்டோம்.
அப்படி தெளிவா சொல்றா முத்துராசு.
ஆ ஓய்
டே முத்து, நாக்குல சாராயத்தை போட்டாச்சு.
போட்டாச்சு.
இந்த வெள்ளச்சாமி வந்து கேட்டா என்ன சொல்றது?
வெள்ளச்சம்பை வந்து கேட்டால் தூங்க சொல்லு.
ஏன் உள்ள பூரா அது முந்திருச்சா? முணு முணுன்னு இருக்கா?
இல்லை இது நல்லா இருக்கு, நல்லா புசு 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 புசுன்னு இருக்குது. என்னடா அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போடுறது.
அது ஏன் சைஸ் தைச்சதுடா, அப்படிதான்டா இருக்கும்.
சரி விடு, இதுதான் நல்லா இருக்கு.
டே முத்து,
ஓய்
டைலாக் மறந்துருச்சுடா. அட்வான்ஸ் வாங்கணும்.
டக்குனு டை டைலாக் வரலன்னு இந்த படத்துக்குள்ள எந்திரிக்க சொல்லிட்டு அப்புறம் யோசிச்சுட்டு அப்புறம் பேசலாம்.
இந்த வெள்ளச்சாமி வருவியா?
மூளைக்கு வேலை குடுற.
அம்மா தயவு செய்து யாரும் தூங்காதீங்க.
ஆ அதுக்குள்ளே யோசிச்சுக்க, என்னட்டே கேட்கக்கூடாது. எனக்கு ம்
தூங்குறவங்களாம் முழிச்சுக்கோங்க, முழிச்சிருக்கலாம் படுத்து தூங்கிருங்க.
இப்படி யார் யார் வண்டி எடுத்துட்டு போறாங்களோ எங்கடா போறிய? அப்பா காலைல காசை பிடிச்சிக்கோங்கப்பா. சித்தியை பார்க்க போறியா? நைட்டுக்கு ஒரு மணிக்கு வேண்டா சித்தியை பார்க்க போற. எத்தனை மணி? நாளே காலா? மூணு மணி தான். அதா
பன்னெண்டு மணி ராத்திரி தான்.
வாடா பக்கம் வாடா.
செத்துருவா தம்பி, பரவாயில்லையா?
உன்னை பாட்டுக்கு தான் பக்கம் வர சொன்னேன் போ.
இதா வரேன். உன்னை பாக்குறப்ப பள்ளிக்கூடம் போகலாமா,
ஏன் பாவடை அவுக்க பாக்குற?
உன் பாவாடைய கிழிக்கலாமா?
இங்க ஒண்ணும் பண்ண முடியாது, கிட்டி தான் அடிக்க முடியும். அங்க போ.
டே முத்துராசு, இந்த வெள்ளச்சமைப்பு வந்து கேட்பான்.
அண்ணே கேட்பேன், ஒன்ன சொல்லணும்.
அவன் என்ன கேட்டான்? ஐயா இந்த ஊர்ல ஒரு இந்த என்னடா அது சொல்லுவாங்களே, இல்லடா அந்த பொருள் வாயில வர முடியுதுடா.
வர்றேன்னா விட்டு அடுத்த அதுக்கு போயிடும். என்னடா வரல?
கோடாரி இருந்தா கொடுங்கய்யா, ரெண்டு வாரம் வாரி விட்டு தரேன்.
ஏன் ஏன் வார மாட்டாங்க? அது கோடாலாம் கொத்துவாங்க.
அதுக்கு தாண்டா கேட்டேன். டே முத்து,
ஆ ம மண்ணத்தான் வாருவாங்க மம்மாட்டில.
டே நண்பா, அப்படி ஆடாதாடா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா.
மாறி இருந்தா கிட்டாச்சும் போ, சைலன்ஸ் பொந்து.
உன்னை கற்பழிச்சிருவேன்டா.
அதுக்கு தான் சொன்னேன்.
டே முத்து, அட நில்டா.
ஓய் எனக்கு நின்ன பேச்சு வராதுடா, நீ பேசுற. சரி
ஊரோரம் புளிய மரம்.
உக்காந்தா பீ வரும்.
சி கருமா. டே உன் வாய் நல்ல வார்த்தையா வராதா?
ஏன் அது வாயில வராதுடா, பின்னாடி தாண்டா வரும்.
பூவே பூச்சூடவா.
உன் நெஞ்சில் புர் தர்புர் தர்புர்.
நான் சொசைட்டி எருமையாடா.
யாருக்கு தெரியும்?
டே நண்பா, இந்த வெள்ளச்சாம்பு வந்து கேட்பான்.
ஓய் கேட்பேன், பாயை தூக்கிட்டு போறான்னு சொல்லணும்.
அவன் என்ன கேட்டான்? எக்கோ அக்கா உட்காருக்கா, அம்மா அக்கா ப்ளீஸ். இந்த அக்கா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குதுடா.
விடு, மதிக்கலைன்னா விட்டுரு, அடுத்த இடத்துக்கு போயிரு.
டே முத்துராசு, அவன் என்ன கேட்டா?
ஆ ஒன்றை சொல்லணும், ஒன்றை சொல்லணும்,
உன்ன கேட்டா? டேய் அவன் என்ன கேட்டா?
ஒன்றை சொல்லணும்.
உன்ன அண்ணே சுந்தரனே, நீயே நியாயத்தை சொல்லுனே. அவன் என்ன கேட்டா?
அவரே லூஸ் ஆகி தான் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்டால் அப்படி சொல்லுவார்.
அவர் லூஸ் ஆகலடா, இவன் லூசா இல்ல இவன் லூசான்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்காரு.
ஆ சரி சரி,
அண்ணா அப்படியாண்ணே?
நீ என் பாவாடையை பார்க்குறியா?
டே நண்பா, அப்படி செய்யாதடா, சத்தியமா ரொம்ப பாதிக்கப்பட்டுருவாடா அப்புறம்.
ஓய் ஏன் க கதையே பேசுறா?
டே முத்து, நம்ம ரெண்டு பேரும் காட்டி கொடுக்க கூடாது.
நான் கூட்டியெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
உன்னை அந்த வேலைக்கு கூப்பிடலடா, சத்தியம் பண்ணிக்கலாமா?
ம் சார் சத்தியம் பண்ண
ஆயங்கொம்மா ஆபரேஷன்.
எப்போ பண்ணிட்டாங்களா?
என்னதுடா
சத்தியம் பராமரிச்சு ஆப்ரேஷன்.
சத்தியம்டா, பிராமிஸ்.
சரி இந்த பாவாடையில் என்னத்தில் கட்டினா பின்னாடி அரிக்குது.
செந்தடி தேய்ச்சி விட்டேன்.
சரி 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 அண்ணே, வெள்ளச்சாமி வரட்டும், வந்தால் பேசக்கூடாது.
டே முத்து நண்பா, சரி பேசுனா நான் திருப்பி திருப்பி கொடுப்பேன்.
சப்பு சப்புன்னு கொடுப்பேன். கொடுக்காத, நான் மட்டும்தான் கொடுக்கணும்.
ஏன் கூப்பிட்றா லட்சுமிய, நீ தானே மூத்தவன்.
நீ கூப்பிண்ணே கூப்பிண்ணே கூப்பிட்ற சப்புன்னு அடிச்சு போடுவேன்.
அட கூப்பிட்றா, நீ கூப்பிட்றா முதல்ல.
நீ கூப்பிட்ற.
சொல்லிட்டே இருக்க, ரொம்ப பேசுற.
யார் யார் என்னைய மண்டையில் அடிக்கிறாங்களோ,
ஆ சொல்லு.
நல்லா தூக்கிட்டு இருந்த பிள்ளை ஏமா தூக்கிட்டு இருந்த?
கூப்பிட்றா இல்லையா? சத்தமா கூப்பிட்றா. அவங்களுக்கு கேட்கலையாமடா?
இதுக்கு மேல தொண்டையை கிழிச்சாத்தேன்.
கேட்கலையா? இந்த அவருக்கு முன்னாடி உட்காந்து கேட்கல, கேட்கலையா? சத்தமா கூப்பிட்றான். கேட்கறா கேட்கறா
கேட்கலையா? கேமரா தூக்கிட்டு வீட்டுக்கு போ.
அண்ணே, ஒரு ரெண்டு கிலோ எடுத்து வச்சு விடனே.
ஆனா எப்படி சௌரியமா இருக்குதேம்மா படுத்துக்கிட்டு நாடகம் பார்க்கறது.
டேய் இப்ப நான் கூப்பிட்றேன்டா.
நீ கூப்பிடு.
இப்ப நான் கத்துற கத்துல நீ என்னடா கத்துன கத்து,
ஆ ஐயோ எல்லாம் காதை முடிக்குங்க, முன்னாடியே எச்சரிக்கை.
காது ஜவ்வு அவ்வ போகுது, பொத்திக்கடா காதை.
அவ்வ போதா அரை போதுரா?
ஆ ஆமா காதை பொத்துறா.
ஆ ஆ
ஐயோ உன் காதை பொத்துறா.
சரி
என்ன பாரு, அப்புறம் கூப்பிட அப்படி தெரியும்.
ஆ சரி சரி சரி.
இல்லை காதை பொத்திக்கோங்கம்மா.
ஐயோ ஆத்தா,
கேட்டுச்சா இல்லையா?
ஐயோ மூணு பேரும் ஜிஹெச் கூட்டு போயிட்டாங்க.
எதுக்குடா
நீ கத்துற கத்துல நாய் நாய் பீயுது இந்த மாதிரி.
செவலு கிழிஞ்சிருச்சா? அதுக்கு தான் பொத்த சொன்னேன்.
என்ன கூப்பிட்றா வெள்ளச்சாமி?
என்ன நாயி? ஏ வைத்தி, ஏ பிராய்லரு, வெளியே வரியா?
என்ன மாதிரி சரியான ஆம்பளை கத்து
பா ஓந்தோண்டா அப்படிப்பா, ஏந்தோண்டா எப்படிப்பா, நான் என்னப்பா பண்றது?
கத்துற
எனக்கு என்ன வேண்டுதலா?
கத்துற
நாளைக்கு போய் கிளியாம எனக்கு கிணத்து தவளை மாதிரி.
எதுக்கு அதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. நான் உனக்கு அதுக்கு மருந்து தாரேன்.
தம்பி நீ கோமாளி கத்தலாம்,
ஆ நீ ராஜபாரு கத்த.
நான் நான் அப்படி சொல்லவே இல்லப்பா.
ஆ யார் யார் கத்தலை சமய ஆத்தா பாதலாச்சி பாதல கருப்பா என்ன கருப்புனே தெரியும் மறந்து வச்சுரா.
ஒயிட்டு ஏன்னா ஈடுபட்டு இருக்க.
ஆ
சரி இவ்வளவு அறிவா பேசுறியே, நீ என்ன திங்கிற?
சோறு தான் தின்னு.
சோறுலாம் தின்னாத, செத்து போயிருவ.
ஏன் உன்னை மாதிரி வரணும்? அதுக்கு என்ன பண்ணுறது?
ஓ என்ன மாதிரி ஊதணும். அப்படி கேள்றேன் எனக்கு அப்படி புடுக்கா, அப்படி கேள்றேன் எனக்கு அப்படி புடுக்கா.
உன்னை மாதிரி புஷ்ஷுன்னு ஊதணும். என்ன புடுக்கா?
ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும்.
சரி விடு அண்ணே.
டே முத்ராசு, என்ன மாதிரி ஊதணும்னா காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே
ஊதணும்னா இந்த கையை எடுத்து தும்பிக்கையை வச்ச மாதிரியே இருக்குது யானை.
தம்பி, யானைக்கு மதம் பிடிச்சா என்ன பண்ண தெரியுமா?
ஆ சாணி பிதுங்க பிதுங்க மிதிக்கும்.
தூக்கி போட்டு மிதிக்கணுமா?
அந்த அம்மா சிரிச்சு சிரிச்சு ஒன்றுக்கு வந்துருச்சு, எந்திரிச்சிருச்சு போ. நீ சொல்ற.
டே முத்ராசு, காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே பல்லு விளக்க கூடாதுடா.
ஆ தூங்கி எந்திரிச்சவனே நான் மசுறு கூட வளர்க்குறது இல்லை.
நான் தெரியாம சொல்லிட்டேன்டா.
ஆ சரி சரி.
பல்லு விளக்காம ரெண்டு டம்ளர் சிமெண்ட் பால் எடுத்து முடக்கு முடக்குன்னு குடி.
ஆ ரெண்டு டம்ளர். நீ என்னடா முத்திரத்தை குடிக்க சொல்ல மாதிரியே சொல்ற.
ஊதணுமா வேணாமா?
ஊதனம்.
மதியத்துக்கு ரெண்டு உருண்டை வரக்கிழமை உருட்டி உருட்டி தள்ளு.
மதியானத்துக்கு ரெண்டு உருண்டை. எதுக்குள்ள இப்படித்தான் திம்பி.
சோறு எப்படி திம்ப? அப்படிதான் தள்ளணும்.
சே ஆ சிக்கிக்கிச்சுன்னா சரி குத்திக்கிறேன் விடு.
ஆ குச்சி எடுத்து குத்து. ரவைக்குடா.
கேசரியா
ராத்திரிக்கு கொஞ்சம் டயட்ல
ராத்திரிக்கு நான் ரொம்பவே டயட்டில் தான் இருக்கிறேன்.
ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் திரும்ப சிமெண்ட் பாலை குடிச்சிட்டு படு.
ஆ படு.
காலையில ஊதிரும்.
சங்கா
நீ ஊதுற வழி கட்டியா இல்லையா?
ஏண்டா வாழ்றதுக்கு வழி சொல்கிறானே, என்னை படுக்க போட்டு காங்கிரீட் போடுறதுக்கு வழி சொல்கிறேன்.
சரி முத்துராசு, இந்த வெள்ளச்சாமி எங்கடா போனார்? எம்பிட்டு அவரு?
மூ அங்கே உட்காந்துருந்தாரு, மூடு கிளம்பிருச்சு, இங்கே வந்துட்டாரு.
நீ பாவ நீ பாவாடை கட்டிருக்க வந்துட்டாரா முன்னாடி பாக்குறதுக்கு?
ஆர்வத்துலடா.
டான்ஸ் கிளப்ல திரும்ப வந்துருச்சுன்ட்டு.
இந்த நீ பார்க்கும்போது அழகா இருக்கணும். ஆ நல்லா இல்லையா? நல்லா இல்லை, வீட்டுக்கு போட வெள்ள.
டேய் முத்துராசு, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆ
உன் சந்தேகத்தை நான் தீர்த்தல, ஏன் சந்தேகத்தை நீ தீர்த்து வைக்கிறியா?
ஆஹா. ஐயோ வேணாமண்ணே, இன்னைக்கு
டேய் வேணும்டா, எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம்டா.
வேணாமண்ணே. ஐயோ லைவ் ஓடுது, ஏற்கனவே போட்டு தள்ளிட்டாங்க, கட் பண்ணிட்டீங்கல்ல?
ஒரே ஒரு சந்தேகத்தை மட்டும் ப்ளீஸ். இல்லை லைவ்ல ஆஃப் பண்ணிட்டாங்க. லைவ் அங்கே டவர் கிடைக்கல முண்டைக்கு.
அப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்க உன்னியான்களே.
அவர் எடிட் பண்ணி போடுவார் எப்பயும்.
ம் இல்லை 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 போட மாட்டாங்க.
இன்னைக்கு லேசா டவர் கட் ஆயிருச்சு. ஆ டே முத்துராசு, எனக்கு வயசு பதினாறு ஆகுது.
ஏன்டா வந்தோம்னு யோசிப்பார். பதினாறு.
இன்னும் நான் வயசுக்கே வரல.
ஆ
நான் வயசுக்கு வரணும் என்ன பண்ணணும்?
என்னது
நான் வயசுக்கு வரணும் என்னடா பண்ணணும்?
இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம். என்னகிட்ட கேட்டால் எனக்கு என்னடா தெரியும்.
நீ சொல்றா, நீ தான் மூத்தவனாச்சு இல்ல.
நீ வயசுக்கு வந்தா வரணும்னா போஸ்ட் மரம் இருந்தால் ஏறி இறங்கு,
ஆ வரணும்னா ம் அப்படி வரலாட்டி
பனைமரமாக பார்த்து ஏறி இறங்கு, அப்படியும் வரலன்னா இண்டமுள்ளா பார்த்து ஏறி இறங்கு, குருண மரத்தை குடிச்சிட்டு படு.
அப்படி வரலாட்டி அப்படி வரலாட்டி எத்தனை லிட்டரா?
மூணு லிட்ரு என்ன மசுருக்கு உனக்கு ஆ ஆ.
உனக்கு ஒன்றை எனக்கு ஒன்றை. சரி முத்துராசு, நான் வயசுக்கு வந்துட்டேன். எப்படி தெரிஞ்சுக்க?